பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹும்ம லகல் ஹம்து வலக்கல் சுகுரு யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். எங்களின் இறைவா, உனக்கே புகழ் அனைத்தும், நன்றி அனைத்தும் உனக்கே. யா அல்லாஹ், அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையோனே. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா வ மௌலானா முஹம்மதியும் வ அலா அலி சையதினா வ மௌலானா முஹம்மதியும் வ பாரிக் வசல்லிம் அலை. எங்கள் நாயனே, எங்களின் தலைவரும் தாளாளருமான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிவாறுகளின் மீதும் உன் வாழ்த்துக்களை பொழிந்து சௌபாக்கியங்களையும் சாந்தியையும் அவர்கள் மீது இறங்கச் செய்தருள். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா சலாத்தனா வசியாமனா வஹியாமனா வருகுவனா வசுஜூதனா வதஹஸ்ஸுஅனா வததர்ருஅனா வதம்மிம் தக்சீரனா ஆமாலனா வதஜாவஸ் அனா சய்யாதீனா வதவஃபனா மா அல் அப்ரார். எங்கள் இறைவா, எங்களுடைய தொழுகைகளையும் எங்களுடைய நோன்புகளையும் தொழுகையில் எங்களுடைய நிலைகளையும் எங்களின் சிரம் பணிதல்களையும் எங்களின் மண்டியிடுதல்களையும் எங்களின் அச்சப்பாடுகளையும் எங்களின் பணியையும் அங்கீகரித்தருள் புரி. எங்களின் செயல்முறைகளில் ஏற்பட்டுவிடும் குறைகளை கருணை கூர்ந்து நிறைவுபடுத்தியருள். எங்களின் குற்றங்களை ஒதுக்கி தள்ளிவிடு. உன்னால் மன்னிக்கப்பட்ட நல்லோர்களுடன் எங்களை ஆக்கி அருள். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தம் வஃபில் ஆகிரதி ஹசனத்தம் வஹீனா அதாபன்னார். எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை ரட்சிப்பாயாக. வசல்லல்லாஹு தஆலா வசல்லம அலா ஹைரி ஹல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சையதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன். அல்லாஹ்வின் வாழ்த்துதலும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொளியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிவார்கள் தோழர்கள் அனைவர் மீதும் பொழியப்படுவதாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, கண்ணியமிக்க உன் இறைவன் அவர்களுடைய வர்ணிப்புகளை விட்டும் மிக தூய்மையானவன். அவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானவை.